நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. மன்னர்களே, நீங்கள் ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்கிற வார்த்தையின்படியாக கடவுளுடைய பிள்ளைகள் ஞானத்தோடு வாழவும், மக்களை ஆளுகிற தலைவர்களும் ஞானத்தோடு வாழவும், அந்த ஞானத்தை கற்றுக்கொள்ளவும் அழைக்கப்படுகிறார்கள். இன்று நாமும் வீட்டையும் நாம் வாழுகிற இடத்தையும் பணி செய்கிற தலங்களிலும் சிறப்பாய் செயல்பட ஞானத்தோடு விளங்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்தவர்களாக அந்த ஞானத்தை இறைவன் அருள மன்றாடி செபிப்போம்.
கடவுளே, உலகில் எழுந்தருளும், நீதியை நிலைநாட்டும்.
கடவுளே, உலகில் எழுந்தருளும், நீதியை நிலைநாட்டும்.
திருப்பாடல் 82 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. கடவுளே, உலகில் எழுந்தருளும், நீதியை நிலைநாட்டும். இந்த உலகம் முழுமையும் பொய்மையாலும் தீமையாலும் நிறைந்து கிடக்கிற இந்த உலகத்தில் நாம் கடவுளையே நம்பியிருக்கிறோம். நாம் தீமைகளால் ஆட்கொள்ளப்படுகிற போது, அநீதிகளால் நாம் அழுத்தப்படுகிற போதெல்லாம் கடவுளே நீரே துணை என்று நாம் செபிக்கிறோம். இந்த தெய்வமே உலகில் எழுந்து நீதியை நிலைநாட்டுவார் என்கிற எதிர்நோக்கில் இறைவனை நோக்கி மன்றாடுவோம்.
கடவுளே, உலகில் எழுந்தருளும், நீதியை நிலைநாட்டும். கடவுளே, உலகில் எழுந்தருளும், நீதியை நிலைநாட்டும்.
எளியோருக்கும் திக்கற்றவருக்கும் நீதி வழங்குங்கள், சிறுமையுற்றோருக்கும் ஏழைகட்கும் நியாயம் வழங்குங்கள் என்கிற அழைப்பை இந்த திருப்பாடல் நம் ஒவ்வொருவருக்கும் அளிக்கிறது. ஆண்டவரால் படைக்கப்பட்ட, ஆண்டவரால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட பிள்ளைகளாயிருக்கிற நாம் எளியவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் நீதி வழங்கவும் ஏழைகளுக்கு நியாயத்தை வழங்கவுமே கடவுள் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். உலகத்தாரோடு இணைந்து கொண்டு அநீதியையும் இதோ தீமைகளையும் அறிவிக்க அல்ல, கடவுளுடைய சாட்சியாய் விளங்க நாமும் போராடி இறைவனோடு பயணிப்போம்.
கடவுளே, உலகில் எழுந்தருளும், நீதியை நிலைநாட்டும். கடவுளே, உலகில் எழுந்தருளும், நீதியை நிலைநாட்டும்.
எளியோரையும் வறியோரையும் விடுவியுங்கள், பொல்லாரின் பிடியினின்று அவர்களுக்கு விடுதலை அளியுங்கள். திருப்பாடலின் வரிகள் இதையே நமக்கு கடவுளின் சாட்சிய அடையாளமாக அடையாளப்படுத்துகிறது. நம்மை சுற்றி இருக்கிற எத்தனையோ மனிதர்களினுடைய அடிமைத்தனத்தையும் கட்டுகளையும் நம்மால் முடிந்தவரை விடுவித்து அவர்களுக்கும் வாழ்வளிக்கிற ஆற்றலாக விளங்க ஆண்டவர் நம்மையே பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். இதை உணர்ந்து ஆண்டவருக்குள் பயணிக்க அருள் வேண்டுவோம்.
கடவுளே, உலகில் எழுந்தருளும், நீதியை நிலைநாட்டும். கடவுளே, உலகில் எழுந்தருளும், நீதியை நிலைநாட்டும்.
அன்பே உருவான இறைவா, உம்முடைய அருள் கரத்தில் எங்களை ஒப்புக்கொடுத்து செபிக்கிறோம். எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள் என்கிற வார்த்தை, கடவுளுக்குள் பயணிக்கிற பிள்ளைகள், நன்மை செய்து சாட்சியாய் விளங்குகிற பிள்ளைகள் நன்றி செலுத்தி இறைவனில் மகிழ்ந்து பயணிப்பார்கள். இத்தகைய பயணத்தை நாங்களும் ஆண்டவருக்கு கொடுத்து பயணிக்க எங்களுக்கு ஆற்றலும் ஞானமும் தந்து வழிநடத்தும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.